இப்ப நம்ம வாராகிய சொல்றோம் இல்ல, வணங்கினா எதிரி இருக்காது அப்படின்னு.
ஆமா.
குட்டி சாத்தானை வணங்கினா பணங்காசுக்கு பஞ்சம் இருக்காது. இப்ப ஐயப்பனுக்கும் குட்டி சாத்தானுக்கும் உரிய சாயல் தான். யட்சினிங்கிறவங்க அறுபத்தி நான்கு. இது தெரிஞ்சது. தெரியாத யட்சினிகள் பல லட்சம் பேர் இருக்காங்க. யட்சினியை வணங்குறவங்களும் அந்த yakshini வந்து ரொம்ப அக்கறையா பார்த்துப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க. இப்ப நான் யட்சினியை காமிக்கிறேன் உங்களுக்கு, சரியா?
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய ஸ்பெஷல் கெஸ்ட் யாருன்னா மலையாள மாந்திரிகர் nn chandrakumar இருக்கார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சந்தோஷம் சார்.
நல்லா இருக்கு.
இப்போ ஐயப்பனை பத்தி நம்ம மலையாளத்துல நம்ம பேசும்போது அங்க பாத்தீங்க அப்படின்னா குட்டிச்சாத்தனோட வழிபாடும் வந்து பிரசித்தி பெற்றது. நம்ம தான் இங்க குட்டிச்சாத்தான்னா பயந்துக்கிறோம், ஆனா அங்க ஒரு வழிபாடாவே நடத்திட்டு இருக்காங்க. அதை பத்தி கொஞ்சம் விரிவா பேசலாமா?
இப்ப ஐயப்பனுக்கும் குட்டி சாத்தானுக்கும் உரிய சாயல் தான்.
அப்படிங்களா?
ஆமா, குட்டி சாத்தான் என்ன பண்ணுவாருன்னா எரும மாட்டு வாகனத்துல வருவார். இந்த பக்கம் ஒரு மந்திர கிண்ணம் வச்சிருப்பாரு, இந்த பக்கம் ஒரு மந்திர கோல் வச்சிருப்பாரு, இங்க ஒரு தங்க கோவலை ஒண்ணு வச்சிருப்பாரு. இவ்வளவுதான் விஷயம். ஆனா ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா உரிய சாயல்ல தான் இருப்பாங்க. அந்த அழகு தோற்றம், அந்த வடிவமைப்பு, அந்த உயரங்கள் எல்லாமே. ஐயப்பன் வந்து ஒரு இடத்துல குந்த வச்சு உட்கார்ந்துருக்காரு, தன்னுடைய காலில் கட்டு போட்டு. ஆனா குட்டி சாத்தான் என்ன பண்ணுவாருன்னா எரும மாட்டு வாகனத்துல வருவார். ஐயப்பன் இருக்கிறது எங்க? கேரளாவில்.
ம்.
குட்டிச்சாத்தான் விஷ்ணுமாயா கோயில்கள், சாஸ்தா வழிபாடு அதிகமா பண்றது எங்க? கேரளாவில்.
ம்.
சரிங்களா? இந்த கேரளாவுல ஏன் இந்த குட்டிச்சாத்தான் ஃபேமஸ், manthrigam ஏன் ஃபேமஸ் அப்படின்னா, காளி பெருவுடையான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் மாந்திரிகத்தினுடைய தகப்பன், சக்கரவர்த்தி. இந்த மாந்திரிகத்தை இருநூறு பேருக்கு அவர் தான் சொல்லி கொடுத்தார். அப்ப அகத்திய முனிவர் வந்து தென் திசையில நிறைய சேவைகள்லாம் பண்ணிட்டு வடதிசையை நோக்கி வர்றார். அவர் மிகப்பெரிய சிவபக்தன் அந்த அகத்திய முனிவர். குற்றாலத்துக்கும் பக்கத்துல வரும்பொழுது பொழுது விடிஞ்சிருது. அப்ப காலையில மண்ணால செஞ்ச சிவலிங்கத்தை வழிபாடு பண்ணிட்டு தான் அன்றாடும் வேலைகளை அவர் துவங்குவார். அன்னைக்கு பண்ணும் பொழுது காளி பெருவுடையான் அதுல குறுக்கிடுறான், பூஜை பண்ணாத அளவுக்கு. அப்ப அந்த சித்தருக்கும் அவருக்கும் அங்க சண்டை நடக்குது, யுத்தம் நடக்குது. காளி பெருவுடையான் கொல்லப்படுறான். காளி பெருவுடையான் கொல்லப்பட்டோன்னா அவனுடைய உடல்கள் போய் கேரளாவுல விழுவுது. அந்த கேரளா மக்கள் எடுத்து அடக்கம் பண்றாங்க. அப்ப கேரளாவுல என்ன பண்றாங்க, காளி பெருவுடையான் எங்களுக்கு தான் சொந்தக்காரவங்கன்னு சொல்லி உரிமை கொண்டாடுறாங்க. அதனால வந்து மாந்திரிகத்துல ஃபேமஸா இருக்கிறது கேரளா. ஆனால் உண்மையான அதர்வனம் பிறந்தது, உண்மையான manthrigam பிறந்தது, உண்மையான குட்டிச்சாத்தம் பிறந்தது, உண்மையான சித்து வேலைகள் பிறந்தது தமிழ்நாட்டில். இந்த காளி பெருவுடையான உடல் போய் கேரளாவுல விழுந்து அடக்கம் பண்ணதுனால அங்க இதாயிருச்சு. சரிங்களா? அந்த மாதிரி பம்பை நதி கேரளாவுல ஓடுறதுனால போழையில வந்தவர் தான் ஐயப்பன். அங்க உள்ள மக்கள் எடுத்து வழிபாடு பண்ணதுனால கேரளாவுக்கு சொந்தமாயிட்டாரு ஐயப்பன். இதுதான் வித்தியாசம் இதுக்கும் அதுக்கும் உள்ளது. சரிங்களா? அதனால குட்டிச்சாத்தம் முன்னூத்தி தொண்ணூறும் கேரளாவுக்கு தான் சொந்தம், கேரளாவில தான் இருக்கு, அங்கதான் விஷ்ணுமாயா கோயில் இருக்கு, அங்கதான் ஜாஸ்தா இருக்காரு, அங்கதான் குட்டிச்சாத்தான் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா உண்மையான விஷயம், நல்லா அதர்வனம் தெரிஞ்சவங்க, பரம்பரையா தொழில் பண்றவங்க, தாத்தா அப்பா எல்லாம் என்ன சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னா இந்த கதையை சொல்லுவாங்க. காளி பெருவுடையான இந்த அதர்வனம் manthrigam பண்றவங்க எத்தனை பேருக்கு காளி பெருவுடையான தெரியும்? இதுவே மிகப்பெரிய கேள்வி.
மாந்திரிகத்தினுடைய தகப்பன் சக்கரவர்த்தி யாருன்னு கேட்டா டக்குன்னு காளிப்பெருவுடையான்னு எல்லாருக்கும் சொல்ல தெரியாது.
ம்.
எத்தனையோ பேர் யூடியூப்புக்கு பார்த்து கத்துக்கிட்டவங்க இருக்காங்க, எத்தனையோ பேர் குருமார்கள்ட்ட போய் கிளாஸ் எடுத்தவங்க இருக்காங்க. முழுமையான அதர்வனம் தாத்தா சொல்லி அப்பா சொல்லி வர்றவங்களுக்கு மட்டும்தான் காளிப்பெருவுடையான தெரியும். அந்த மாதிரி தென் திசையில கொடைன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்க கோவில்பட்டி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், சாத்தூர், மதுரை, திருமங்கலம் இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடைன்னு சொல்லுவாங்க கோவில் திருவிழாவை. அங்க வில்லடி பாட்டு நடத்துவாங்க. அந்த பாட்டுல இது வரும். இசக்கியம்மன், சுடலை மாடன், காளிப்பெருவுடையான் கதைகள்லாம் அதுல வரும். manthrigam எப்படி பிறந்துச்சு, இசக்கியன்னா யாரு, சுடலை மாடன்னா யாரு, என்ன நடந்துச்சு, இந்த யுத்தம் எப்படி நடந்துச்சு, இதெல்லாம் இந்த வில்லடி பாட்டுல வரும். இது நம்ம வட தமிழகத்துல ரொம்ப அரிது. ஏன்னா யூடியூப்ல தட்டி பார்த்தாலோ இல்லை கூகுளில் தட்டி பார்த்தாலோ இதை பத்தின தகவல்கள் இருக்கும். சரிங்களா? அப்ப ஐயப்பனும் குட்டி சாத்தானும் வெவ்வேறு இல்லை. இவருக்கு வாகனம் மாறுது, அவருக்கு வாகனம் இல்லை. இவ்வளவுதான் விஷயம். இவரும் ஒரு அற்புதமான மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கடவுள். இப்ப நம்ம வாராகிய சொல்றோம் இல்ல, வணங்கினா எதிரி இருக்காது அப்படின்னு.
ஆமா.
குட்டி சாத்தானை வணங்கினா பணங்காசுக்கு பஞ்சம் இருக்காது, பொன் பொருளுக்கு பஞ்சம் இருக்காது, உங்களை எந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்க மாட்டார்.
ஓகே.
அப்படி ஒரு சக்தி வாய்ந்தவர். ஆனா அந்த முன்னூத்தி தொண்ணூறுல உங்களுக்கு எந்த குட்டிங்கிறத பார்த்து எடுக்கணும். குட்டி சாத்தாங்கிறத பார்த்து எடுக்கணும். அதுல கருங்குட்டி இருக்கு, பரக்குட்டி இருக்கு, செங்குட்டி இருக்கு, பாதாள குட்டி இருக்கு, அங்க குட்டி இருக்கு, இங்க இந்த மாதிரி முன்னூத்தி தொண்ணூறுக்கும் பேர்கள் வெவ்வேறு வரும். இதுல கருங்குட்டி சாத்தான் தலைமையானவர், அவரை தான் எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
இதை தாண்டி வெவ்வேறு வெவ்வேறு குட்டிகள்லாம் இருக்கு. சரிங்களா? குட்டி சாத்தானை வணங்கும் பொழுது பொன் பொருள், ஆடை ஆபரணம், மகிழ்ச்சி, நிம்மதி, சந்தோஷம், இதுக்கெல்லாம் பஞ்சம் இருக்காது.
எப்படி வழிபடலாம்?
குட்டி சாத்தானை வந்து விக்கிரகமா வாங்கி வச்சு வழிபாடு பண்ணலாம். விக்கிரகமா வாங்கி வச்சு பசும்பால் காய்ச்சி குங்குமப்பூ போட்டு முந்திரி திராட்சை எல்லாம் போட்டு அவருக்கு நெய்வேத்தியமா வச்சு அறிவோம் கனகமடி சாத்தான், கருங்குட்டி சாத்தான், அகோரக்குட்டி சாத்தான், ஆவடு கல்லடு, எதிர்த்த பேர் மீது போடு, தீயடு பீயடு, நான் நினைத்த பேர் மீது போடு, இரக்கம் பாராத, என்ன நினையாத, என் பேரை தெரிவிக்காதே, சீக்கிரம் சீக்கிரம் ஓம் சுவாகா. இதுதான் அவருடைய மந்திரம், ஸ்லோக மந்திரம். இதை காலையில பதினோரு தடவை, சாயந்தரம் ஒரு பதினோரு தடவை இப்படி சொல்லி அவருக்கு நல்ல தீபங்கள்லாம் போட்டு இந்த மாதிரி வழிபாடு பண்ணலாம். அது மாதிரி அமாவாசை பௌர்ணமி நாட்களில் காவு கொடுக்கலாம். சேவல் காவு கொடுக்கறது, பன்னி காவு கொடுக்கறது, நல்ல பிராந்தி, கல், சாராயம் இதெல்லாம் வச்சு படையல் கொடுக்கறது. இதெல்லாம் பண்ணும்பொழுது மாந்திரிகர்கள் பண்ற பூஜைகள். குட்டி சாத்தானுக்கு பிரத்யேகமா அந்த மாதிரி பூஜைங்க பண்ணுவாங்க. அப்ப என்ன வளர்ச்சிகள் அதிகமாகும், தொழில் அதிகமான வளர்ச்சி, நிறைய கிளைண்ட், நிறைய பணங்காசு, தஞ்சோதம், மகிழ்ச்சி, கா காரு, வீடு, வாசல், இந்த மாதிரி நல்லா இருக்கும். அதாவது ஒரு பேர் இருக்கு, குட்டி சாத்தானை வணங்குறவங்க கோடியில தான் பெறலுவாங்க.
ம். ஓகே. இப்ப குட்டிசாத்தனை பத்தி பேசிட்டோம். அப்படியே yakshini பத்தியும் பேசிடலாம். யட்சினின்றவங்க யாரு? அவங்கள எப்படி வழிபடலாம்?
ஆஹ் யட்சினிங்கிறவங்க அறுபத்தி நான்கு.
ம்.
இது தெரிஞ்சது. தெரியாத யட்சினிகள் பல லட்சம் பேர் இருக்காங்க. சரிங்களா? எல்லார் வீட்லையும் yakshini இருக்காங்க. பெண் குழந்தைங்க yakshini தான், அம்மா yakshini தான், மனைவி yakshini தான், yakshini தங்கையா எல்லாரும் yakshini.
அக்கா, தங்கை.
யட்சினிங்கிறவங்க அழகான ஒரு தேவை. சரிங்களா? எல்லாருக்கும் அவங்கவுங்களுடைய மனைவி அழகு, அவங்கவுங்க பெண் குழந்தைகள் அழகு, அவங்கவுங்க அம்மா அழகு, அவங்க சொந்த பந்தம்.
உண்மை. உண்மை.
அந்த மாதிரி yakshini வந்து ஒரு அழகான தேவதை, நல்லா பார்த்துக்கக்கூடியது, அம்மாவுக்கு நிகரான ஒரு தேவை. ஒரு குழந்தைய ஒரு அம்மா எப்படி பார்த்துக்குவாங்களோ அந்த மாதிரி யட்சினியை வணங்குறவங்களும் அந்த yakshini வந்து ரொம்ப அக்கறையா பார்த்துக்குவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க. இப்ப நான் யட்சினியை காமிக்கிறேன் உங்களுக்கு, சரியா?
அப்படியா?
ம் இப்போ வந்து யட்சினியை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி பெட்டியில் கொடுப்பாங்க. சரிங்களா? மேலே வந்து இந்த மாதிரி ஐம்பொன்று பதினொன்று ஒம்பது இந்த மாதிரி
ஒரு நிமிஷம். ஃப்ரேம்ல இருக்கா? எங்க வைக்கணும்?
இந்த மாதிரி இருக்கும்.
ஆ, இந்த யட்சினின்னு சொல்லு.
சரிங்களா? இது வந்து இதுதான் யட்சினியோட பெட்டி. மேலே வந்து ஐம்பொன்னால் பதிச்சு அதில் சில மந்திர வேத மந்திரங்கள்லாம் ஜெபிச்சு பதிக்கப்பட்டிருக்கும். உள்ளே வந்து வெல்வெட்டு துணியெல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. ம் இது வந்து யட்சினியோட பெட்டி. இதை நகைப்பெட்டின்னு சொல்லலாம்.
ஓ!
சரிங்களா? நகைங்க வச்சுக்கிறதுக்கும் சொல்லலாம். அந்த மாதிரி உள்ளது. இதுல வந்து ஆண் yakshini பெண் yakshini இருக்கு. இவங்க யட்சினியை வந்து சில பேர் சொல்றாங்க ஒரு யட்சினியை வச்சு வணங்கலாம்னு. என்னுடைய கருத்து. இப்ப நான் எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, ஏன்னா அவங்க கருத்துக்கு வந்து நான் ஆமோதிக்கல, அதை நான் இல்லைன்னு சொல்ல வரல. இப்ப சென்னைக்கு வரணுங்கிறது தான் இலக்கு. சேலத்து வழியாகவும் வரலாம், திருச்சி வழியாகவும் வரலாம், தஞ்சாவூர் வழியாகவும் வரலாம், நாமக்கல் வழியாகவும் வரலாம். சென்னை வந்துருவோம். நான் சென்னைக்கு தான் நம்ம வரப்போறோம்.
ஆமா.
பயண தூரம் மாறும், கிலோமீட்டர் தூரம், அவ்வளவுதான். யட்சினியை சித்தெடுக்கிறதுக்கு பல காணிகள் பல பேர் பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதை நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஒவ்வொரு விஷயத்தை பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு யட்சினியை வச்சு வணங்குறது தவறு. ரெண்டு yakshini வச்சுக்கணும்.
ம்.
ஆண் yakshini பெண் yakshini. கணவன் மனைவி எப்படி இருக்காங்களோ அந்த மாதிரி வச்சுக்கணும். இப்போ இந்த ஆண் yakshini பெண் yakshini எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இது ஆண் yakshini, இதுக்கு நெஞ்சு இல்லை பார்த்தீங்களா, மார்பு பகுதி.
ம். ஆமா.
இது பெண் yakshini, மார்பு இருக்கா?
ஆமா.
இதுதான் விஷயம். இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தா தான் நீங்க பல வேலைகளை செய்ய முடியும். ஒரு குறி சொல்றதா இருக்கட்டும், ஒருத்தருடைய பிரச்சனையை கியூர் பண்றதா இருக்கட்டும், இல்லை வேற வேற வேலைங்க பண்றதா இருக்கட்டும். இந்த ஆண் yakshini பெண் yakshini வேணும். இது யாருக்கிட்ட வாங்கணும்? குருமார்கிட்ட வாங்கணும். தீட்சையோட வாங்கணும், மூல மந்திரத்தோட வாங்கணும், அதுக்கு உண்டான உபதேசத்தோட வாங்கணும். இதை கொடுப்பாங்க. கருங்காலி பொம்மையில செஞ்சது. சரிங்களா? செஞ்சு இது எதுல இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இருபத்தோரு நாளைக்கு தாழம்பூவோட மகந்திரம் இல்லையா, தாழம்பூவோட மகரந்தம் அது இருக்கு இல்லைங்களா, துகள் மகரந்தம் இருக்கு இல்லைங்களா, துகள் மகரந்தம் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம பவுடரா சேகாரம் பண்ணிக்கணும்.
மகரந்தம். ஓ!
சரியா? அதுலதான் இதை முக்கி வைக்கணும். எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு ஐம்பது பூ நூறு பூ நீங்க சேகரம் பண்ணி தட்டுனாதான் உங்களுக்கு ஒரு ஐம்பது கிராம் கிடைக்கும் அந்த பவுடர். அதுல இருக்கிற மகரந்தமும் அந்த துகள், அதை நம்ம சொல்லுவோம், அதை தட்டணும். அந்த தாழம்பூ நல்லா காஞ்சி போனதா இருக்கும். அதை நீங்க வச்சு தட்டுனீங்கன்னா அதுலேருந்து கொட்டும் பவுடர் மாதிரி. அதை சேகாரம் பண்ணி இந்த ரெண்டு பொம்மையும் அதுல முக்கி வைக்கணும் இருபத்தோரு நாளைக்கு. ஓம் yakshini, ஓங்கார yakshini, மலையாள கர்ண yakshini, சந்திரகலா ரூபிணி, ராஜவசிகரணி, வசிவசி என் காதில் பேசவாவா, என் முன்னே வந்து நான் கேட்பதெல்லாம் மாயமாக தாத்தா. இதான் மந்திரம். ஒரு லட்சத்தி எட்டாயிரம் தடவை சொல்லியாச்சுன்னா நீங்க அந்த சிம்டம்ஸை உணரலாம்.
ஓ!
உருவமா பார்க்கிறதோ, உங்க காதுல பேசுறதோ, இல்லை வந்து காட்சி கொடுக்கறதோ, அது சித்தி ஆயிட்டுன்னு அர்த்தம். இந்த மந்திரத்தை ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ஒரு சொல்லணும். சொல்லும் பொழுது இவங்களுக்கு படைகள், தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு ஊதுபத்தி பால் காய்ச்சி வைக்கிறது, டீ காப்பி இனிப்பு பலகாரங்கள் வைக்கிறது, இதெல்லாம் செய்யணும். அந்த மாதிரி பெட்டி கொடுப்பாங்க. குருநாதரோட தீட்சை, குருநாதரோட அனுகிரகத்தோட வாங்கி இதை பயிற்சியில் இருக்கணும். சில பேருக்கு இருபத்தோரு நாள் சித்தி ஆயிடும், சில பேருக்கு நாற்பத்தெட்டு நாள் ஆகும், சில பேருக்கு நூறு நாள் ஆகும். அவங்கவுங்க பண்றதை பொறுத்து இருக்கு. ஆனா ஆணு யட்சினியும் பெண் யட்சினியும் ஒரே பெட்டிக்குள்ள இருந்தா தான் மிக விரைவாக எல்லா காரியமும் நடக்கும். பணங்காசுக்கு பஞ்சம் இருக்காது, பேரு புகழுக்கு பஞ்சம் இருக்காது, செய்கிற வேலைகளை தோல்வி இருக்காது, அடுத்த கட்ட நகர்வு, வாழ்க்கை நல்லா இருக்கும், குடும்பத்துல மகிழ்ச்சி, நிம்மதி, ஆரோக்கியம், ஆயுள்.
ஆரோக்கியம், ஆயுள், பொருளாதாரம். ஒருத்தர் ஆரோக்கியமா இருந்தால் தான் ஆயுள் அனுபவிக்க முடியும். ஆயுள் இருக்கும்பொழுது சந்தோஷமா இருக்கணும்னா பொருளாதாரம் வேணும். இதை வணங்கும் பொழுது மூணும் கிடைக்கும். இவங்க தான் இது, ஆண் yakshini பெண் yakshini, இவங்க ரெண்டு பேரும் இருக்கணும். இருந்தா தான் நல்லது.
இப்போ நீங்க இந்த yakshini காமிச்சிருந்தீங்க, ஆண் yakshini பெண் யட்சினின்னு காமிச்சிருந்தீங்க. இவங்களை வச்சுட்டு நம்மளை வழிபட்டோம்னா என்ன வேணா கொடுப்பாங்க அப்படின்றது நீங்க சொல்லியிருந்தீங்க. நல்லவங்க நல்லதை நினைப்பாங்க, சில பேர் கெடுதல் பண்றதுக்காகவும் கெட்டவர்கள் கையில மாட்டினா இது பெரிய ஆபத்தாயிடுமே.
இல்லை நீங்க கெட்டவர் கையில மாட்டினாலும் இதுக்கு இது கெடுதல் பண்ணாது. அவருக்கு அந்த எண்ணங்கள் இருக்கலாம், சரிங்களா? கெடுதல் பண்ணணும், அந்த குடும்பத்தை கெடுக்கணும், இல்லை யாராவது ஒருத்தரை vasiyam பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கலாம். இது வந்து அந்த அளவுக்கு பண்ணாது. அதுக்கு தெரியும் நல்லது எது கெட்டது எது, இவன் நம்மள்ட்ட என்ன கேட்குறான் அப்படின்னு. நீங்க வந்து அதை தப்பா மிஸ்யூஸ் பண்ண பண்ண அது உங்கள்கிட்ட இருந்து வெளியாயிடும்.
ம், ம்.
சரிங்களா? நீங்க என்னதான் கடினமா உழைச்சிருந்தாலும், என்னதான் நீங்க சித்து எடுத்திருந்தாலும், அது உங்க அனுமதி இல்லாமல் அது போய்கிட்டு இருக்கும். குருநாதரும் முதல்ல வந்து ஒரு மந்திர உச்சாடனமோ ஒரு மந்திர தீட்சையோ ஒரு மந்திர உபாதேசம் சொல்லும் பொழுது என்ன முதல்ல சத்தியம் வாங்குவாங்கன்னா, பொண்ணுக்கு பொருளுக்கு மண்ணுக்கு அடுத்தவன் குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு இந்த அற்புதமான மாந்திரிக கலையை நான் பயன்படுத்த மாட்டேன். ஒரு கால் பயன்படுத்தினால் எனக்கு பல பாவங்களும் சாபங்களும் என்னையும் வந்து சேரட்டும், என்னுடைய சங்கதிக்கும் வந்து சேரட்டும். இது சத்தியம், இது சத்தியம்னு மூணு தடவை சத்தியம் பண்ணி கொடுத்ததுக்கு பிறகுதான் தாங்கிட்ட இருக்கிற பவரை உச்சாந்தல வழியா தீட்சை கொடுத்து இறக்குவாங்க.
ம்.
சரிங்களா? நீங்க முதல்ல சத்தியவாக்கு பண்ணி கொடுத்துருவீங்க, நான் தவறா பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லி. இப்போ ஒரு கிளைண்ட் வந்திருக்காங்க, அவங்க கஷ்டப்படுறாங்க, செய்வனையால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த seivinai நம்ம திருப்ப போறோம், இல்லை இன்னும் ஒரு குடும்பம் பாதிக்க போகுதுன்னா குருநாதருக்கு ஃபோன் பண்ணியோ இல்லை குருநாதரை போய் பார்த்துட்டு வந்தோ அனுமதி வாங்கணும். அவங்க அனுமதியோட தான் இந்த அஷ்டமாசித்து கெடுதலான வேலையை பண்ணுவாங்க.
ம்.
எடுத்த உடனே பண்ண மாட்டாங்க. குருநாதர் அனுமதி இல்லாமல் பண்ண மாட்டாங்க எல்லாருக்குமே. இப்ப தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை கெட்டவனும் கெட்டான். குரு வித்தை இல்லாம சுட்டு போட்டாலும் கத்துக்க முடியாது. குருன்னு ஒருத்தர் வேணும். ஒரு புக்ல இடமிருந்து வளம் வந்து தேங்காய் உடன்னு போட்டிருக்கு, சரிங்களா? ஏட்டு சுரைக்க கறிக்கு உதவாதுன்னு ஒரு பழமொழி இருக்கு, தெரியுமா அதை பத்தி உங்களுக்கு?
ம். ம்.
சுரைக்கான்னு ஒரு பேப்பர்ல எழுதி நிறைய மசாலாவெல்லாம் போட்டு அந்த பேப்பரை போட்டா கூட்டா மாறாது.
ம்.
அதனாலதான் ஏட்டு சுரைக்கா கறிக்கு உதவாதுன்னு சொல்லுவாங்க. புக்கில் போட்டிருக்கிறத பார்த்து நீங்க படிச்சு ஒன்றும் பண்ண முடியாது. அதே நேரத்துல ஒருத்தர் சொல்லி கொடுக்குறாருன்னு வச்சுங்க, இடம்னா இதுதான், வளம்னா இதுதான், இப்படிதான் தேங்காய் உடைக்கணும் அப்படின்னு, அது ஈஸியா வரும். இப்ப ஐயன் திருவள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, படிக்கும் திறனை விட பேசும் திறனை விட கேட்கிற திறன் தான் அதிகமான சக்தியை உனக்கு தருதுங்கிறார். சரிங்களா? படிப்பு ஒரு விஷயம், அதே நேரத்துல மூளை யோசிக்குது இல்லையா, அது ஒரு விஷயம். நீங்க நேரா இருந்து பார்த்து கத்துக்கிறது ஒரு விஷயம். எல்லாமும் சொல்லி கொடுக்க மாட்டாங்க, ஒரு சில விஷயங்களை சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. அதுக்கு பிறகு நீங்க யூகிக்கணும். இப்ப என்னுடைய ஆபீஸ் நாலு இடத்துல இருக்கு.
ம்.
திருத்துறைப்பூண்டி, விழுப்புரம், பாண்டிச்சேரி, சென்னை, நாலு இடத்துல இருக்கு. இந்த நாலு இடத்துலயுமே நேம் போர்டு எப்படி இருக்கும்னா, nn chandrakumar Prasanna ஆராய்ச்சி மையம்னு தான் இருக்கு. இன்னமும் நான் ஆராய்ச்சிக்குள்ளதான் இருக்கு.
புரியுதா உங்களுக்கு? முதல்ல நான் ஒரு கிளைண்ட்டுக்கு ஒரு வேலையை பண்ணி பார்ப்பேன். அது எத்தனை நாள்ல நடக்குது, எந்த மாதிரி நடக்குதுன்னு பார்த்து அடுத்தது அதுல என்ன பொருள் பண்ண அசம்பிள் பண்ணலாம், எந்த மாதிரி இந்த பூஜையை மாத்தி பண்ணலாம், வேற என்ன உள்ள நம்ம புகுத்தலாம். அதனாலதான் nn chandrakumar பிரசன்ன ஆராய்ச்சி மையம்னு தான் அந்த நாலு ஆபீஸ்லயுமே நேம் போர்டு இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி குருநாதர் நம்ம எட்டு வித்தைகள் நமக்கு சொல்லி கொடுத்திருந்தாலும் நம்மளும் புதுசா ஏதாவது அதுல கத்துக்க பார்க்கணும். அதையே வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. நிறைய புக்குகள் வாங்கி படிக்கலாம், ஓலை சுவடிகள் வாங்கி படிக்கலாம், நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கலாம், நிறைய பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்பைக்கப்ப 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 புது புது குருமார்களை சந்திக்கிறது, புது புது விஷயங்களை கத்துக்கிறது, புது புது பூஜையை பண்ணி பார்க்கறது, புது பொருள்களை உள்ள ஆட் பண்ணி பார்க்கறது, புதுசா போட்டு ஏதாவது அரைச்சு பார்க்கறது, அப்படி நிறைய நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் ஒரு முடிவுக்கு வரும்.
சரி, இவ்வளவு நேரம் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி பதில் சொன்னதுக்கு நன்றி சார்.
நன்றி.